பனித்துளிகள் ஒன்பதாவது மூல உபதேசமான கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும், ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தனித்துவமான ஒரு கலவை. கிருபையும் சத்தியமும் ஒன்றையொன்று சந்திக்கும். நீதியும் சமாதானமும் ஒன்றையொன்று முத்தம் செய்யும். சங்கீதம் எண்பத்தைந்து பத்து. அது ஒரு கட்டுமான நிறுவனத்தின் பெயர். பூமியில உயிர் வாழ்வை சாத்தியமாக்குகிற தனிமங்களின் கலவையை விவரிப்பதற்கு ஒரு கட்டுரை இந்த சொற்றொடரை பயன்படுத்துகிறது. தனித்துவமான கலவை எனும் பெயரை ஒரு பழங்கால பொருள் விற்பனையகம், ஒரு திருமண பொருள் விற்பனையகம், ஒரு உணவகம், ஒரு மென்பொருள் நிறுவனம் ஆகியவற்றிற்கு வைத்திருக்கிறாங்க. தலைமை திறன் பற்றி வின்ஸ்டன் சர்ச்சில் தான் ஆற்றிய ஒரு விரிவுரைக்கு அதை தலைப்பாக வைத்திருக்காங்க. தனித்துவமான கலவை என்கிற வார்த்தைகள் மக்களுக்கு பிடித்திருக்கிறது. தேவத்துவத்தின் சாற்று பண்புகளை எடுத்துக்கொண்டா தேவனை பற்றிய வெவ்வேறு கூறுகளை இணைத்து அவரை நம் பார்வைக்கு இயேசு கொண்டு வருகிறார். அது நம் உலகிற்கு ரட்சிப்பை கொண்டு வருகிறது. ஆனாலும் அன்பு நியாயத்தை, இரக்கம் சத்தியத்தை, சமாதானம் நீதியை இணைத்து பார்ப்பது நமக்கு கடினமாக இருக்கிறது. மனித கண்ணோட்டத்துல ஒரு நபர் தவறு செய்யும் போது சட்டப்படி நியாயம் வழங்கி சரி செய்வதே சரியானதாக தெரியலாம். ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்காவிட்டா அவர் திரும்பவும் அதிக தீமைகளை செய்வார். சட்டத்தை அமல்படுத்தி அதற்கான விளைவுகளை அவர் அனுபவிக்க விடுவதுதான் சிறந்த அணுகுமுறை. ஆனா தேவன் வித்தியாசமான ஒரு உக்தியை கையாண்டார். அது மன உருக்கத்துடன் சட்டத்தை நிறைவேற்றுகிற வழியாக இருந்தது. கிறிஸ்துவின் வாழ்க்கை, மரணம், உயிர்த்தெழுதலின் பாவ உலகிற்கு தேவ அன்பும் நியாயமும் தனித்துவமான கலவையில அருளப்பட்டன. பாவத்தின் சம்பளம் மரணம்னும் எல்லாரும் பாவம் செய்து நம்பிக்கையற்ற நிலையில இருக்கிறோம் என்றும் ரோமர் ஆறு இருபத்தி மூன்று மூன்று இருபத்தி மூன்று கூறுகிறது. தேவனுடைய குணம் கிருபையும் நியாயமும் கலந்த தனித்துவமான ஒரு கலவையாகும். பாவ மனுகுலத்திற்கு ரட்சிப்பை கொண்டு வருவதற்கு பரலோகம் ஓர் திட்டத்தை இயற்றியுள்ளது. அதன் மூலம் நியாய பிரமாணத்துக்கேற்ற நீதிகள் கிறிஸ்துவில் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்று ரோமர் இரண்டு இருபத்தாறு கூறுகிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். ஒரு காந்தத்துல எதிரெதிர் துருவங்கள் போல எதிரெதிரான இரண்டு விஷயங்கள் ஒரு முழுமையாக மாறுகிற உதாரணம் பற்றி யோசித்து பாருங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் முப்பத்தி நான்கு வசனங்கள் ஆறும் ஏழும், ஏசாயா முப்பத்தி ரெண்டு வசனம் பதினேழு, ரோமர் ஐந்து வசனங்கள் பதினெட்டும் பத்தொன்பதும் கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.